Hi friends, welcome to GreenMaha's Channel. நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஸ்ரீ ஹரிஹந்தகிரி ஜெயினர் மடம் பற்றின வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதை ஒட்டின மாதிரியே ஒரு அம்மன் கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த கோயிலோட சிறப்புகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க, டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். tirumalai கிராமம், polur வட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கு வந்து ஐந்து அம்மன்கள் ஒரே கோவிலில் இருக்காங்க, பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. ஐந்து அம்மன்களை ஏழு அடி உயரத்தில் ஒரே இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே சிறப்பான பூஜைகள் நடைபெற்று வருது. அதை பற்றின விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். முதல்ல இந்த கோவில் உருவான வரலாறு என்னன்னு பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் குந்தவை பிராட்டியார் வந்து இங்கு வாராகி அம்மனை வச்சு வழிபாடு பண்ணதா ஒரு வரலாறு இருக்கு. அதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் குழந்தை வடிவில் அம்மன் தோன்றி இங்கு எனக்கு ஒரு கோவில் கட்டணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஐந்து அம்மன்கள் ஒரே இடத்துல ஏழு அடி உயரத்தில் பிரதிஷ்டை பண்ணணும்னு பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இங்கு வந்து பிரதி மாதம் வருகின்ற வளர்பிறை மற்றும் தேய்பிறை panjami திதி பௌர்ணமி அன்றும் சிறப்பு பூஜைகள், யாகங்கள், சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு வருது. இங்கு வந்து பக்தர்கள் தேங்காய் உடைத்து அதில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க. இங்கு வந்து பக்தர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கு. இதிலிருந்தே தெரியும் பக்தர்கள் முழு நம்பிக்கையுடன் இங்கு வந்து வழிபாடு பண்றாங்க. அந்த அம்மன்களுடைய பெயர்கள் ஸ்ரீ பத்மாவதி அம்மன், ஸ்ரீ தர்மதேவி அம்மன், ஸ்ரீ வாராகி அம்மன், ஸ்ரீ ஜுவாலமாலினி அம்மன், ஸ்ரீ சக்கரேஸ்வரி அம்மன். இங்கு கோசாலையும் இருக்கு. இங்கு பக்தர்கள் வந்து கோதானமும் செய்கிறாங்க. இயற்கை எழில் சூழ மிக ரம்யமா அமைதியான சூழ்நிலையில இக்கோயில் உள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ வாராகி அம்மனை பற்றி நம்ம பார்க்கலாம். வாராகி அம்மனோட வரலாறு சொல்ற கேளுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக விளங்கக்கூடிய வாராகி அம்மன் துர்கா தேவியின் அம்சமாக விளங்குறவங்க. மாபெரும் கோபக்காரியான துர்காதேவி இரத்த பீஜன் என்ற அரக்கனோடு போரிட்டாங்க. அடங்கா மகாசக்தியாக விளங்கிய துர்காதேவி அப்போது தனது சக்தியை ஏழு பாகங்களாக பிரித்து சப்த கன்னியர்களாக தோற்றுவித்தாங்க. அப்படி உருவானவங்க தான் இந்த சப்த கன்னியர்கள். இந்த சப்த கன்னியர்கள் வந்து யாருன்னா பிரம்மி, மகா மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, ஸ்ரீ வாராகி, இந்திராணி, சாமுண்டி.
அரக்கனான இரத்த பீஜனுடன் போர் செய்ய அனுப்பினாங்க துர்காதேவி. சப்த கன்னியர்களும் போரிட்டு வெற்றி பெற்றதாக புராணங்கள்ல கூறப்படுது. அது மட்டும் இல்ல, மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்த போது அவருக்கு துணையாக லக்ஷ்மி தேவி தாயாரும் எடுத்த வடிவம்தான் இந்த வாராகி அம்மன் வடிவம் என்று ஒரு சிலர் சொல்றாங்க. வாராகி அம்மனோட உருவம் வந்து காட்டுப்பன்றியின் தலையும் மனித வடிவில் இருக்கக்கூடிய பெண் உடலமைப்பையும் இவர் கொண்டிருப்பாங்க. சிம்ம வாகனத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கறாங்க. இவங்களுக்கு எட்டு திருக்கரங்கள் உள்ளன. ஸ்ரீ சக்கரம், திரிசூலம், கதாயுதம், சங்கு, அங்குசம், அபயம் மற்றும் வரத முத்திரைகளோடு எட்டு திருக்கரங்களோட காட்சி அளிக்கிறாங்க வாராகி அம்மன். சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படுபவங்க வாராகி அம்மன் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக இருக்காங்க. தாயை போன்ற இரக்கமும் தயால குணமும் உடையவங்களாகவும் இருக்காங்க. மூர்க்க குணம் உடையவளாக இருப்பதால் இவங்களை வந்து உக்கிர தெய்வமாக வழிபடலாம். இன்றைக்கும் கிராமங்கள்ல சப்த கன்னியர் வழிபாடு வந்து வழக்கத்துல இருக்கு. தஞ்சை பெரிய கோயிலுக்கும் வாராகி அம்மனுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. அந்த தொடர்பை பற்றின விவரங்களை நான் சொல்றேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்க, மிக சுவாரஸ்யமா இருக்கும். தஞ்சையில சோழ மன்னர் rajaraja chola கட்டிய தஞ்சை பெரிய கோயில் வந்து உலக பிரசித்தி பெற்ற கோயில். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த அதிசய தலம் கட்டிடக்கலையின் சிறப்பையும் தமிழர்களின் கலாச்சார பெருமையும் உலகிற்கு பறைசாற்றுகிறது. சோழ மன்னர்களின் வெற்றி தேவதையாக ஸ்ரீ வாராகி அம்மன் விளங்குகிறாங்க. rajaraja chola வராகி அம்மனை வழிபட்ட பின்னரே எதையும் செய்வார். குறிப்பாக போருக்கு புறப்பட்டு செல்லும் போது வாராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்திய பின்னர்தான் செல்வார். அதனால் ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்றனர். இதனால் வாராகி அம்மன் சோழர்களின் வெற்றி தெய்வமானாள். தஞ்சை பெரிய கோவிலான பெருவுடையார் ஆலயத்தின் அக்னி திசையில் அம்பாள் சந்நிதிக்கு எதிரில் வாராகி அம்மனுக்கு கோவில் உள்ளது. rajaraja chola தஞ்சையில் பெரிய கோவிலை கட்டுவதற்கு பல இடங்களை தேர்வு செய்தார். ஆனால் ஒரு இடமும் சரியாக அமையாமல் இருந்தது. ஒரு நாள் வேட்டைக்கு புறப்பட்டு சென்றபோது ஒரு இடத்தில் அவருக்கு எதிராக பன்றி ஒன்று எதிர்த்து நின்றது. அதனை அவர் துரத்தி சென்றார். ஆனால் அது போக்கு காட்டி பல இடங்களுக்கு சென்று ஒரு பெரிய திடலில் வந்து படுத்து கொண்டது. இதனால் வியப்படைந்த rajaraja chola அதனை கொல்லாமல் துரத்தினார். ஆனால் அது எழுந்து நின்று காலால் பூமியை தோண்டியது. இது குறித்து rajaraja chola அரண்மனை ஜோதிடரை அழைத்து விவரம் கேட்டார். அப்போது கோவில் கட்ட இடத்தினை வாராகி தேவி தேர்ந்தெடுத்து இருப்பதை தெரிவித்தார் ஜோதிடர். அந்த இடத்தில் பெரிய கோயில் கட்டும் முன்பு வெற்றி தேவதை வாராகிக்கு சிறிய கோவில் அமைத்து வழிபட்டு பின்னர் பணியை தொடங்கினார் rajaraja chola. அன்னையின் அருளால் உலகம் போற்றும் பெரிய கோவிலை கட்டினார் rajaraja chola. தஞ்சை பெரிய கோயில்ல முதல் பூஜை எப்பவுமே வாராகி அம்மனுக்கு உண்டு. நீங்க தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகும்போது இதை நினைவில் கொண்டு வாராகி அம்மனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சப்த கன்னியர்கள் பிராமி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, கௌமாரி, ஸ்ரீ வாராகி, இந்திராணி, சாமுண்டி இவர்கள் முறையே பிரம்மா, விஷ்ணு, சிவன், குமரன், திருமால், இந்திரன், யமன் ஆகிய தெய்வங்களின் சக்திகள்தான். சக்தி வை வழிபாட்டு முறையில் ராஜராஜேஸ்வரி என்ற ஸ்ரீவித்யா வழிபாடு சிறப்பானது. ஆனி மாதம் அமாவாசை கழித்த panjami திதியில் ஸ்ரீவித்யாவின் கையில் இருந்த புஷ்ப பானங்கள் வாராகியாக உருவாகின. இதுதான் அம்மன் உருவான கதை. ஆனி மாதம் அமாவாசையின் வரும் பத்து நாட்கள் ஆஷாட நவராத்திரியாக கொண்டாடப்படுது. அப்போது ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு ஹோமம், அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் பூமியில் விளையும் பொருட்களை கொண்டு அலங்காரம் செய்வர். இது வந்து இன்றைக்கும் தஞ்சை பெரிய கோயில் நடக்கின்ற ஒரு விழா, சிறப்பான விழாவாக உள்ளது. அதர்வண வேத தலைவியாக வைத்து போற்றப்படுவதால் நீதியை, நியாயத்தை நிலைநாட்டக்கூடியவள் இந்த வாராகி அம்மன். இந்த கோவிலுக்கு வர பஸ் வசதி உண்டு. வாய்ப்பு இருக்கிறவங்க போயிட்டு வாங்க. வாராகி அம்மனை வழிபட்டு அனைவரும் நலமுடன் வளமுடன் வெற்றியுடன் வாழ்வோம் என வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். GreenMaha's Channel சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.